Welcome to Mani Talkies. Like Father Like Son. இது வந்து ஜப்பான் நாட்டு திரைப்படம். இரண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணாம் ஆண்டு பதிமூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். டைரக்டர் வந்து Hirokazu Koreda. இவர் வந்து ஜப்பான் நாட்டின் மிகச்சிறந்த இயக்குனர். மனித உணர்வுகளை வந்துட்டு அழகியலோட இவரோட படங்கள் பூராமே சொல்லும். ஏற்கனவே வந்துட்டு இவருடைய ஷாப்லிஃப்டர்ஸ் படத்தை பற்றி நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இந்த படம் Like Father and Like Son. இது வந்துட்டு ஒரு ஃபேமிலி ட்ராமா மூவி. ஒரு குழந்தைகள் மனசை வந்துட்டு அழகாக வெளிக்கொணர்ந்த ஒரு திரைப்படம். அதை வந்து பணத்தை காமிச்சு பிள்ளைகிட்ட வந்து அன்பை பெற முடியாதுங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி வந்துட்டு ஒரு குழந்தைகள்கிட்ட நம்ம பெற்ற குழந்தைகிட்ட வந்து எப்படி அவங்க வயசுக்கு கீழே இற அவங்க வயசுக்கு சமமாக இறங்கி விளையாடணுங்கிற விஷயத்தெல்லாம் சொன்ன ஒரு திரைப்படம். அது வந்துட்டு படத்தில் ஆரம்ப காட்சியிலே வந்துட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஃபேமிலியை காமிக்கிறாங்க. ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த பையன் பேர் வந்து கீதா. அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா வந்துட்டு ஒரு இன்ஜினியரு, மிகப்பெரிய கம்பெனியில் வந்து கை நிறைய சம்பளம் வாங்குகிற ஒரு குடும்பம் வந்து நான் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்த காட்சியிலே வந்துக்கிட்டு ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. அந்த ரியோட்டாவுடைய மனைவி என்ன விஷயம்னு கேட்குறாங்க. தெரில, அங்கே போனால் தான் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அங்கே போனால் வந்து அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, எங்கள் ஆஸ்பத்திரியில் அவங்க வேலை செஞ்ச நர்ஸுனால ஒரு குழப்பம் உண்டாகி போச்சு. இப்போ உங்கள்கிட்ட வளர்கிற குழந்தை வந்து உங்கள் குழந்தை கிடையாது. அன்றைக்கி பிறந்த இன்னொருத்தருடைய குழந்த, அன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு குழந்தை பிறந்துச்சு, அது வந்து உங்கள் குழந்தை வந்து மாறி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உங்கள் குழந்தை வந்து உங்கள் பிறந்த குழந்தை வந்துட்டு இன்னொருத்தர் இன்னொருத்தர்கிட்ட வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அவருங்க அவங்களையும் நாளைக்கு வர சொல்கிறேன். ரெண்டு பேரும் வந்து பேசி முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்காக வந்து நர்ஸு செஞ்ச காரியத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டால் அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரி நிர்வாகம் வந்து சொல்லுது. இப்போ வந்து ரெண்டு குடும்பத்தை மீட் பண்ணுறாங்க. இது வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணுறது. ஏன்னா ஆசை ஆசையாக வளர்த்த ஆறு வயசு வரைக்கும் வளர்த்த குழந்தை வந்து திடீர்னு உன் குழந்தை இல்லைன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? இப்போ அதே மாதிரி வந்து அந்த கேத்தாவுடைய அப்பாவும் அதே மாதிரி அந்த இவர் பெற்ற குழந்தை வந்து இன்னொரு இடத்துல வளருது இல்லையா, அவர் பேர் வந்து உதய். அவர் வந்து எலக்ட்ரிக்கல் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அதுலேயே வந்து ரெண்டு குழந்தை இருக்குது அவருக்கு. இப்போ வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணி மீட் பண்ணி பேசுகிறாங்க. அவர் வந்து அந்த கேத்தாவுடைய அப்பா சொல்கிறாரு, குழந்தைகிட்ட வந்து டக்குன்னு வந்து நம்ம வந்து நான் உங்க அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டாங்க, அவங்க வந்து மனசு பாதிக்கப்படும். அதனால் வந்துட்டு ஒரு வாரம் வந்து என்கிட்ட வளர்ந்த உங்கள் குழந்தை வந்து உங்கள்கிட்ட வ வரட்டும், அதே மாதிரி எனக்கு பிறந்த குழந்தை உங்கள்கிட்ட வளருது இல்லையா, அந்த குழந்தை வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க மனசில் வந்து நம்ம புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் சொல்கிற அந்த ஐடியாவும் அவர் ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி பண்ணுறாங்க. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னென்னா இவர் வந்து பிஸியாக இருக்கார், இவர்கிட்ட வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியலை. பட் அந்த பெண் இங்கேருந்து போன அந்த கேத்தா இவர்கிட்ட வளர்ந்த அந்த குழந்தை வந்து அங்கே போன பிறகு சந்தோஷமாக இருக்குது, இவரை வந்து மறக்கிற அளவுக்கு. ஏன்னா அவர் வந்துக்கிட்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் குழந்தைகளை வந்துக்கிட்டு கீழே இறங்கி அவங்களுக்கு சமமாக விளையாடுற ஒரு கேரக்டர். அதனால் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு பசங்க ரெண்டு பசங்க இருக்கிற குழந்தை இருக்கிறனால இங்கேருந்து அங்கே போனால் வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிடுறேன் அவர்கிட்ட. அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வந்த பையன் வந்துக்கிட்டு லோன்லியாக இருக்கான். ஏன்னா இங்கே குழந்தைகள் கிடையாது, ஒரே பையன், எந்த நேரம் வந்து வீடியோ கேம் விளாண்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். எப்படா அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ கேத்தா சொல்கிறாரு, கேத்தாவுடைய அப்பா, அதாவது இங்கே வ வசதியானவர், அந்த அவர் சொல்கிறாரு, டேய் இனிமேல் வந்து அங்கே போக முடியாது, நான் தான் உன் அப்பா அப்படின்னு வந்து சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் என் அப்பா கிடையாது, அவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு வந்து சொல்கிறான். எப்படி சமாளிக்கிறதுன்னு அவருக்கு தெரியல. இப்போ ஒரு டயத்தில் வந்துக்கிட்டு இந்த லோன்லியாக இருக்கும்போது வீ வீட்டில் இருந்து பார்க்குறான், அவருக்கு பட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண, இவன் வந்து அங்கே இருக்கும்போது வந்துட்டு நல்லா பட்டம் விடுவான், அப்பா கூட சேர்ந்து பட்டம் வர்ற ஒரு ஜாலியாக இருப்பான். இப்போ அம்மா தூங்கி இருக்கிற பார்த்துட்டு டக்குன்னு வந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி அங்கே போயிடுவான். போன பிள்ளைய காணாமன்னு சொல்லிட்டு இவர் வந்து அங்கே போவார். அங்கே போனால் வந்து அவர் உதவி சொல்லுவாப்புல, உங்களால் வளர்க்க முடியலன்னா சொல்லிடுங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தைகிட்ட வந்து அன்பை காட்டி வளர்க்க தெரியல, நாங்கள் இந்த ரெண்டு எல்லா குழந்தையும் நாங்களே வளர்த்துக்கிறோம், நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படி எனக்கு நான் எனக்கு பிறந்த குழந்தைய நான் விட்டுற முடியும், இனிமேல் இந்த மாதிரி ஆகாது, குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராப்புல. கூப்பிட்டு வந்த பிறகு வந்துக்கிட்டு அப்போ தான் வந்து இது வரைக்கும் இவங்ககிட்ட வளர்ந்த இவர்கிட்ட வளர்ந்த அந்த கேத்தாங்கிற பையனுடைய அன்பை வந்து முழுசாக புரிஞ்சுக்கிறாரு. அவங்க வந்து அந்த கேமராவில் வந்து இவர் இவனை ஃபோட்டோ எடுக்கும்போது ப்ரீவியஸ் ஃபோட்டோலாம் பார்க்குறாரு. பார்த்தா வந்துட்டு அவனோட அப்பா வந்துட்டு அவர் தூங்கிட்டு இருக்கிற தூங்கிட்டு இருக்கிறத ஃபோட்டோ எடுத்திருப்பான், சாப்பிட்றத ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பான். அவருக்கு தெரியாத வகையில் வந்து நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கிறத வந்து பார்த்துட்டு ரொம்ப கண்கலங்கிட்டு இருப்பார். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ அன்பாக இருந்திருக்கானே, இவனை போய் நம்ம வந்து நம்ம பிறக்காத குழந்தைன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போய் விட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவார். இப்போ உடனே வந்துட்டு எந்த குழந்தையும் கூட்டுக்கிட்டு இவனுக்கு பிறந்த அங்கே வளர்ந்த இந்த குழந்தைய கூட்டுக்கிட்டு அங்கே போவாப்புல. போனால் இவனை பார்த்த உடனே அவன் வந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிடுவான். இவன் அவன் பின்னாடியே போவாப்புல. போய் வந்துட்டு நான் வந்து என்னை மன்னிச்சிரு, உன்னை அன்பை என்னால் புரிஞ்சிக்க முடியலை, நான் உனக்கு அப்பா தான், ஆனால் வந்து அப்பா மாதிரி நடந்துக்கறல, நீ உனக்கு உனக்கு பியானோ கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டேன், நீ நினைக்க என்ன எப்படி நினைக்கிற அதுமாரி நான் என்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை புரிஞ்சுக்க நீ நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வடித்து அவங்ககிட்ட பேசும்போது அவனும் வந்து கட்டி அணைச்சிக்கிடுவான். இப்போ வந்துக்கிட்டு அந்த குழந்தைய கூட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வராங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து உதய் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது இவருக்கு பிறந்த குழந்தை அவர் இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு உள்ளே போகிறாங்க. அந்த ஹாப்பி எண்டிங்கோட படத்தை முடிச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்க போகிறாங்கிறத வந்துட்டு அந்த காட்சி மூலமாக டைரக்டர் வந்து சொல்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு மிகச்சிறந்த திரைப்படம் வந்து அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.